அண்ணா, சீமான் அண்ணன் ஒரு மணி நேரம் பேசினார் இல்லைங்களா, இதை பற்றி உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சு? அவர் ஒரு மணி நேரம் பேசுனதுல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அவர் நல்ல ஒரு தமிழகத்துக்கு நல்ல ஒரு இது சொல்லிக்கிட்டாரு. அவர் வழியில் நம்ம போனால் நல்ல ஒரு விவசாயம், நல்ல ஒரு இது, தமிழ்நாடு ஏற்ற நல்ல இதெல்லாம் பண்ணி மக்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு பேசிக்கிட்டாரு. ஜனங்களை வந்து புரிஞ்சு அவர் நம்பி ஒரு ஓட்டு போடணும் போடணும் கண்டிப்பாக அவரை பின்னிருந்து நம்ம செயல்படணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. அவரோட கோரிக்கை நான் பின்னிருந்து போகணும். யாரும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்க. இதுதான் என்னுடைய இது.
நன்றிண்ணே. தம்பி, ஒரு மணி நேரம் இப்போ அண்ணன் பேச்சை நீங்கள் கேட்டீங்க, இதுலேருந்து என்னப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க?
இதிலேருந்து புரிஞ்சுக்கிட்டது, நம்ம சாதி பார்த்து அந்த மாதிரி எந்த ஓட்டும் இது பண்ணக்கூடாது. அது இல்லாமல் துட்டுக்காண்டி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்காண்டி துட்டுக்காண்டி ஓட்டை விற்கக்கூடாது. இது வேற தமிழர்களாக ஒன்று கூடி நிற்போம். இது வரைக்கும் அதிமுக திமுகவுக்கு ஓட்டு போட்டு எதுவும் செய்யலை. புதுசாக ஒரு மாற்றத்தை இது பண்ணுவோன்னு அந்த அண்ணன் பேச்சு.
தம்பி, இப்போ ஒரு மணி நேரம் சீமான் அண்ணன் பேச்சை கேட்டீங்களா, இதுலேருந்து நீங்கள் என்ன தம்பி புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆமாம். அவர் வந்து பொலிட்டிக்கலாக எல்லாமே சிந்தனையிலும் சரி, எல்லாமே சரி, முடிவும் சரி, எல்லாமே அவர் பொலிட்டிக்கலாக தான் யோசிக்கார். அது மாதிரி அவர் பேச்சும் சரி, அவர் நடையும் சரி, எல்லாமே சரி, அவர் கொஞ்சம் வீரமாகவே தான் இருக்கார். இந்த வட்டம் வெல்வான் விவசாயி. நாம் நம் நமது வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு.
தம்பி, இப்போ ஒரு மணி நேரம் சீமான் பேசுனதை நீங்கள் கேட்டீங்களா, இதுலேருந்து என்ன தம்பி புரிஞ்சுக்கிட்டீங்க?
இளைஞர் தான் அடுத்த தமிழ்நாடுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஓட்டு காசு காசு வாங்கி ஓட்டு போடக்கூடாது. வேறு நம்ம முன்னோர்களை என்றைக்கும் மறக்கக்கூடாது, அந்த மாதிரி சொன்னாங்க. நிறையா சொன்னாங்க.
நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? இனிமே
என்ன முடிவு எடுத்துக்கோன்னா, இனி யாரும் ஓட்டு காசு வாங்கி ஓட்டு போடக்கூடாது.
எங்கக்கா வந்திருக்கீங்க?
அண்ணா, என்னுடைய ஊர் வந்து தூத்துக்குடி. கோவில்பட்டியில் வந்து அண்ணன் சீமானுடைய பொதுக்கூட்டம் நடக்குதுங்கிறதுனால இன்னைக்கு நானும் என் கணவரும் அஞ்சு மணிக்கே வந்து காத்திருந்தோம். அண்ணன் ஆறு மணிக்கு வந்தாங்க. அண்ணனுடைய கருத்தியல் வந்து கேட்க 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 அந்த இடத்த விட்டு எங்களால் நகலவே முடியல. இந்த இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தேவையான அரசியலை முன் வச்சாங்க அண்ணன். லஞ்சம் ஊழலுக்கு எதிரான ஒரு அரசியலை எப்படி நம்ம கொண்டு போகணும், ஒரு கனிம வள கொள்ளை, இருக்கிற சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இது எல்லாத்தையும் எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு புரிதலோட அண்ணன் எங்களுக்கு சொன்னாங்க. கருத்தியில நாங்கள் கேட்டதுல எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷமா இருந்து அடுத்த தடவை கூட்டத்துக்கு வரும்போது எங்களுடைய பிள்ளைகளையும் நாங்கள் கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் எங்களுக்கு இருக்கு.
நன்றிக்கா. வந்திருக்கீங்க
சீமான் அண்ணா கூட்டத்துக்கு.
அக்கா, இப்போ ஒரு மணி நேரம் சீமான் அண்ணன் பேசுனதை கேட்டீங்களா, அதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆமா, நம்ம மக்களுக்காகவும் விவசாயத்தை பாதுகாக்கிறதுக்கும் அண்ணா இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. நம்ம தான் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்.
இனி இனி சீ இனி உங்கள் அரசியலில் எப்படி யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
சீமான் அண்ணனுக்கு தான் எப்பவுமே சீமான் தான். என் பையனும் அதுதான், எல்லாருமே அதான், சீமான் அண்ணனுக்கு தான்.
வேற என்னென்னக்கா சொன்னார் மேடையில் சீமான்? ஒரு மணி நேரம் பேசினார் இல்லைங்களா?
இல்ல, எல்லாமே நம்ம மண்ணு, மக்கள், விலங்கு, இதை பத்தி தானே. அடுத்து என்ன எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷனோட அதையும் என்ன பேசுவாங்கல்ல, அதை பத்தியும் சொல்றேன். நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அண்ணன் அண்ணன் கரெக்டாக சொல்லியிருக்காரு, அதை நம்ம தான் நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். என்ன சொல்றீங்க? இனிமேல் சீமான் அண்ணன் வந்தா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்மளும் சரி, நம்ம ஜென்ரேஷனும் சரி நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா அவ்வளவுதான், இதோட போயிட வேண்டியதான். இன்னும் அடுத்து பிச்சை எடுத்துட்டு உட்காந்துக்க வேண்டியதான். ஏடிஎம்கே டிஎம்கே மாத்தி மாத்தி போட்டு நம்ம தெருவு தான்.
நன்றிக்கா.
Thank you.
அவர் என் அவரை பற்றி பேசுகிறது எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபோனில் நிறைய பார்த்துருக்கேன். அவர் பேசுகிறதெல்லாம் எனக்கு பிடிக்கும். நம்ம நாட்டுக்காக நம்மளுக்காக பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சுக்க வந்திருக்கேன்.
இப்போ ஒரு மணி நேரம் சீமான் அண்ணன் பேசினார் இல்லைங்களா, நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ரொம்ப எளிமையான விஷயம் தான். நம்ம தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும். நம்ம மொழியை என்றைக்குமே நம்ம விட்டு தரக்கூடாது. வ- வேறு எந்த மொழியுமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. மற்ற மொழியை நம்ம பயன்படுத்தலாம், நம்ம தேவைக்காக மட்டும் பயன்படுத்தலாம். ஆனால் முதல் உரிமை நம்ம தமிழ் மொழிக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னார். நிறைய வே- வன்கொடுமை, ஊழல் அந்த மாதிரியெல்லாம் நடக்குது, அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். இயற்கை வளங்களை அழிக்கக்கூடாது, நம்மளோட இயற்கை வளங்களை நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னார்.
இப்போ எதிர்காலத்தை அவருக்கு எந்த அளவுக்குக்கா நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க? நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க இப்போ அவர் பேச்சுலேருந்து?
அவர் பேச்சு கேட்டு நானே கட்சியில் இறங்கி களப்பணி செய்கிற அளவுக்கு முடிவு எடுத்திருக்கேன். நான் ஒன்றே ஒரே ஒரு விஷயம் தான் அவர் சொன்னது, நானும் அதுதான் சொல்கிறேன். இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை.
ஐயா அண்ணா, நாங்கள் சீமான் பொதுக்கூட்டம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரோட்டில் சும்மா காலேஜ் விட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தோம். அது முடிச்சுட்டு தான் நானும் என் தோழிகள் எல்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். என்ன சொன்னாங்க, பொதுக்கூட்டம் சும்மா யதார்த்தமாக போகும்போது தான் நாங்கள் வந்து பார்த்தோம்.
சீமான் இப்போ ஒரு மணி நேரம் பேச்சு பேசினார்ல, கேட்டிங்களா? இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
நாங்கள் வந்து அவர் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வீடியோவில் செல்பேசியில் அலைபேசியில் வந்து காணொலி மூலியமாக நாங்கள் பார்த்துருக்கோம். அவர் பேச்செல்லாம் நாங்கள் வந்து ரசித்து கேட்போம். நாங்கள் மட்டும் கேட்கறது இல்லாமல் எங்கள் வீட்லேயும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களோட கருத்தை, தத்துவபூர்வமான கருத்து, ஆக்கப்பூர்வமான கருத்தை தான்
உறவுகள் யாரேனும் நாம் தமிழர் கட்சியில் இணையவில்லைனால் தயவு கூர்ந்து பதிவு மேடையில் கொடுக்கப்படுகிறது. வந்து பெற்று தங்களை நாம் தமிழர் கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம்.
ஆக்கப்பூர்வமான கருத்தை வந்து எங்கள் குடும்பத்துக்கும் நாங்கள் விதைச்சு அவங்களையும் நாங்கள் மாற்றுறதுக்கான முயற்சி தான் நாங்கள் முயற்சிட்டு இருக்கோம். அவர் ஒரு மணி நேரம் நாங்கள் பேசினாரு. நானும் என் தோழிகளும் வந்து அவ்வளோதான், நாங்கள் முடிவே பண்ணிட்டோம். எங்கள் நானும் எங்கள் குடும்பமும் இனி வாக்களிக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு தான் வாக்களிக்கணும் அப்படி முடிவு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராள பாராளுமன்ற தேர்தலையும் நாங்களும் எங்களோட தோழிகளும் எங்களோட குடும்பங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு யார் யார் மூலியமாக நாங்கள் மாற்ற முடியுமோ அவங்கள மூலியமாக நாங்கள் மாற்றி நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்க எங்களால் நாங்கள் உறுதியளிக்கிறோம். கண்டிப்பாக எங்களை நாங்கள் வந்து கோவை தொகுதியிலேருந்து நான் நான் வந்திருக்கோன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற கருத்தை வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக அவர் வந்து எங்களுக்கு எல்லாம் விதைச்சிருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப இப்போ தான் எங்களுக்கு புரியுது. எங்கள் நான் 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 வந்து யதார்த்தமாக நான் போ பார்க்கும்போ போ போகும்போது நான் பார்த்தேன். என் தோழிகளாக இருந்துட்டு அவ்வளோதான், இனி எங்கே பொதுக்கூட்டம் நடந்தாலும் நாங்கள் வந்துடுவோம், சீமான் வராரு அப்படிங்கிற சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நன்றி.
நன்றி.
தம்பி, இப்போ பொதுக்கூட்டத்தில் அண்ணன் ஒரு மணி நேரம் பேசினார் இல்லைங்களா? இதை பற்றி அதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இது வரைக்கும் இந்த அரசியலில் அண்ணன் பேசுனதை வச்சு நீங்கள் என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
என்ன புரிஞ்சுக்கிட்டங்கிறத விட நாம யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும் ஃபர்ஸ்ட். நம்ம யாரு, இங்க ஒரு மனுஷனா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்ம உலகத்தோட சர்க்கிள்ல இப்ப ஃபர்ஸ்ட் என்ன நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இப்ப அண்ணன் பேசினது வந்து பலதரப்பட்ட விஷயங்களை பேசினார். ஏடிஎம்கே டிஎம்கே அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயங்கள். நம்ம யாரு, இங்க என்ன நடக்கு, நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும், சமூகம்னா என்னது, அரசியல்னா என்ன, சமூகத்துல எப்படி இருக்கணும், அரசியல்ல நம்ம எப்படி செயல்படுத்தணும், அந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்தணும். தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுல வந்து செயல்படணும். அண்ணனோட பேச்சை வந்து நான் பதினாறுல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அரசியல்ல வந்து டிஎம்கே எப்படி ஏடிஎம்கே எப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அண்ணன் யாரு, எங்க தலைவர் மேதகு பிரபாகரன், தமிழன தலைவர், ஈழத்தமிழர், எங்க பிரபாகரன் யாருன்னு எங்களுக்கு தெரியும். அவங்களோட வழி நிற்கும். ஈழத்தமிழர்கள் யாரு, அவங்க எப்படி கொடுமைப்படுத்தினாங்க, இந்த வரலாறை கத்துக்கிட்டதுனால மட்டும்தான் இந்த பிள்ளைங்க இங்க நிற்கும். இல்லைன்னா இந்த பிள்ளைங்க இங்க நிக்க மாட்டோம். இவ்வளவு இளைஞர்கள் இங்க எவ்வளவு பேர் இங்க நிக்கவே மாட்டோம். இந்த இளைஞர்கள் இங்க நிக்க மாட்டோம். எங்களுக்கு ஈழம் எப்படி, எங்க நாங்க எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டோம், நாங்க எப்படி அடிமை ஆக்கணும், இந்த இடத்துல நாங்க எப்படி இது பண்ணோம், அந்த உணர்வு வந்து எங்களுக்கு வந்து இந்த இடத்துல வலிச்சுக்கிட்டே நிக்கி. ஆஹ் இதை எடுத்து உடைச்சது எங்க அண்ணன். எங்களுக்கு தெரியாதுப்பா, நான் தொண்ணூத்தஞ்சுல பிறந்தேன், எனக்கு இருபத்தொன்பது வயசு, எனக்கு தெரியாதுப்பா. பார்த்தேன், என்னமோ ஒரு ரெண்டு மூணு பேச்சு கேட்டேன், அதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டேன், பிரபாகர் யாருங்கிறத கத்துக்கிட்டேன். என்னது சமூக வலைதளங்கள் மூலியமா தான் நானும் கத்துக்கிட்டேன், இணையதளங்கள் வலைதொலி மூலியமாக தான் நான் கத்துக்கிட்டேன். அந்த வலைதொலி மூலியமா நான் கத்துக்கிட்ட விஷயங்கள், எங்க எங்க தலைவர் யாரு, பிரபாகரன் யாரு, ஈழத்துக்கு எப்படி அங்க அண்ணன் எப்படி இருந்தாரு, அண்ணன் பிரபாகரனை பத்தி எப்படி சொல்றாரு, நம்ம இப்ப எங்க அடிமைப்பட்டுட்டு எப்படி நிக்கோம், நம்ம சமூகம் இப்படி எப்படி நிற்கும், ஒரு பேங்க் வாசல்ல எப்படி நிக்கிறோம், ஒரு பஸ் ஸ்டாண்டு வீதியில ஒரு பஸ்ஸுக்கு நம்ம எப்படி நிக்கிறோம், எல்லா விஷயத்தையும் கத்துக்கிட்டனாலதான் நாங்க இந்த இடத்துல நின்றுட்டு களத்துல நின்று போராடணும்னு வந்து நிக்கிறோம்.
நன்றிப்பா,
நாங்க நிப்போம், கடைசி வரைக்கும் நிப்போம். நாம் தமிழர்.
நன்றி. ஆனால் இப்போ அண்ணன் கூட்டத்தில் ஒரு மணி நேரம் நீங்கள் அண்ணன் பேச்சை கேட்டீங்க, இதுலேருந்து என்னென்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஃபஸ்ட்டு ஜாதி ரீதியாக இனிமேல் யாருக்கிட்டையும் பழகக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக வந்து அண்ணன் மீட்டிங்கை வந்து நான் ஒரு நாள் லைவாக பார்த்ததில்ல, இன்றைக்கி தான் லைவாக பார்த்தேன். அவர் பேசும்போது எதையாவது இன்றைக்கி ஒரு சீட்டில் எழுதி கொடுத்தாலே அதை தப்பு தப்பாக படிக்கிற இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே வந்து மனசில் அவ்வளோ மெமரியாக வச்சுருக்கிறவர் நம்மளை ஆளை தகுதியான ஆள் அப்படின்றதுக்கு அதுவே ஒரு பெரிய சான்று. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் உள்ள புரட்சியாளர்கள் எல்லாருடைய கதைகளையும் அவர் வரலாறுகளையும் படித்து வந்ததுனால புரட்சியில் ஒரு தீவிரமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கையை நேசிக்கிற எல்லா இளைஞர்களும் இன்றைக்கி இருக்கிற இந்த கூட்டத்தில் நான் வந்ததே என்ன அப்படின்னா, சீமானோ அண்ணனோட யூடியூப் நிகழ்ச்சியை தான் நான் நிறைய பார்ப்பேன். ஆனால் இன்றைக்கி லைவாக வந்ததுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னா, இங்கே வந்திருக்கிறவங்க என்ன பேசுகிறாங்க, நான் எல்லாருக்கிட்டையும் அண்ணன் மீட்டிங்கை கவனித்தாலும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்க கருத்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏ எப்படின்னா இவர் பேசுகிறதுல ஏதாவது சாத்தியமாகுதா, இல்லை உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது இவர் பேசுகிற எந்த இதுங்க தப்புன்னு நம்ம சொல்கிறது, எதை குறையா சொல்கிறாரு, எதை தப்பாக பேசுகிறாரு, நம்ம என்ன சொல்ல முடியும், எல்லாமே இவர் பேசுகிற கரெக்டாக தானே இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் நான் கருத்து கேட்டேன். அதுக்காக தான் நான் இன்றைக்கி மீட்டிங்க்கு வந்தது. ஏன்னா இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்த உடனே ஏதோ சும்மா காசு கொடுத்து க பணம் கொடுத்து சேர்த்த கா கூட்டமாக தெரியல. அப்போ அப்படி கூட்டமாக வந்திருக்காங்க. பணம் கொடுத்தா மட்டுமே இவ்வளோ கூட்டம் வரும். ஒரு பைசா இன்னைக்கு நானே வந்திருக்கேன். நானே கூட ஏழு மணிக்கு அப்புறமா தான் கிளம்பி வேகமாக வந்தேன். ஏன்னா அந்த ஒரு ஆர்வம், இளைஞர்கள் எல்லாமே தன்னெழுச்சி, எப்படி ஜல்லிக்கட்டுக்கு தன்னெழுச்சியாக அந்த கூடுனாங்களோ அதே மாதிரி இந்த மீட்டிங்கில் வந்து எல்லா இளைஞர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட இப்போ நைன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசுல உள்ள இளைஞர்கள் தான் நிறையா தெரிஞ்சாங்க. அது அவருடைய விதைகள் வந்து இன்னைக்கு நல்ல முறையில் முளைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு அதோட பலன் இதுதான். அது அடுத்தது இன்னொன்று இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, நான் நேற்று கூட நான் பெங்களூர் போனேன். அப்போ போகும்போது தருமபுரி அந்த ஏரியாவில் உள்ள மலைகளெல்லாம் வெட்டி சிதைச்சிருக்காங்க. ஹைவேல, வேற எங்கேயும் காட்டுக்குள்ளே இருக்கிற மலை கிடையாது, ஹைவேல இருக்கிற மலையவே அப்படி வெட்டி சிதைச்சிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா வயிறு அப்படியே ரொம்ப வேதனையாக இருக்கும். திருவனந்தபுரம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான லாரிகள் எண்பது டன் லோடை வச்சுட்டு போகிறாங்க. அப்படியே ரத்த கண்ணீர் வடிக்கிறோம். இதெல்லாம் இளைஞர்கள் கண்டிப்பாக தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ரஜினி, விஜய் நானும் ரசிச்சவன் தான், இல்லைன்னு சொல்ல, அது ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவை தான். பட் ஆனால் நம்மளுடைய ஃபியூச்சருக்கு என்ன தேவை, அதுக்கு ஒரு அரசியல், நல்ல ஒரு அரசியல் தலைவர் தேவை. அதை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு இந்த கூட்டம் கூடினதுலாம் சந்தோஷம் தான், பட் இது ஓட்டா கன்வெர்ட் ஆகணும். அந்த ஒரு சந்தோஷத்தில் நான் இளைஞர்கள்ட்ட தயவு செய்து அதை கேட்டுக்கிறேன். மறக்காமல் தயவு செய்து இது எத்தனையோ கமெண்ட்ஸ் பார்க்குறீங்க, எத்தனையோ மீம்ஸ் போடுறீங்க, அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். நீங்கள் மீம்ஸ் போடுறதுல அது ஒன்றுமே இல்லை, ஏன்னா பிடிக்காதவன் தான் போடுவான். தயவு செய்து நீங்கள் இயற்கையை நேசிக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் கண்டிப்பாக வாக்களிங்க.
ஒரு மணி நேரம் அண்ணன் பேச்சு கேட்டீங்களா, இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அதாவதுண்ணே, அம் அண்ணன் சீமான் அண்ணன் பேசுனதுலேருந்து நாங்கள் உழவு இல்லை எனில் உணவே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அதாவது வீட்டை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் நாட்டை நாம் தமிழர் கட்சி பார்த்துக்கொள்ளும்.
சொல்லணும்னா மற்ற அரசியல்வாதிகளுக்கும் நம்ம அண்ணனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, அவங்க ஃபுல்லாக வாரிசு அரசியல் பண்ணுறவங்க. அண்ணன் வந்து ஏழப்பட்டதுலேருந்து கஷ்டப்பட்டு இப்போ முன்னாடி வந்திருக்காங்க. ஜாதி ரீதியாக இல்லாமல் தமிழ் இனத்தை வச்சு அரசியல் வந்து நம்ம சீமான் அண்ணன் பண்ணுறாங்க. அதனால ஜாதி ரீதியாக யாரும் போகாமல், மதம் ரீதியாக போகாமல், தமிழ் வழியாக எல்லாருமே ஒரு வாக்களித்து தமிழ் குடிமகனான அண்ணன் சீமான் அவங்களுக்கு வாக்களித்து ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னாடி.
ஆனால் ஒரு தமிழ் தேசியம்னா என்ன? அண்ணன் சொல்ல வர்றது நம்ம தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்துக்குள்ளே நம்ம எல்லாம் எப்படி இருக்கணும், நம்ம ஜாதியாக சேர்றோமா இல்லை மதமாக சேர்றோமா தமிழராக சேர்றோமா அப்படிங்கிறது தமிழ் தேசியம். தமிழ் தே தமிழராக சேரணுங்கிறது தான் மொத்தத்துக்கு தமிழ் தேசியன்ற ஒரு பார்வை. அண்ணனோட பார்வையிலேருந்து தமிழ் தேசியமாக நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கிறோம். இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற நகர்வில் நம்ம அரசியல் களத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு தேர்தலை சந்தித்தோம். அடுத்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை சந்திக்க போகிறோம். அந்த தேர்தலில் பார்க்கலாம்.
தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த இது ஆட்சி மாறணும், மக்களுக்கான ஆட்சியாக இருக்கணும். அந்த கொள்ளைக்கார கூட்டம் டிஎம்கே பற்றி தப்பாக இதெல்லாம் இருக்கிறாங்க, சரியாக இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
வேற என்ன சொன்னார்?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் தமிழர் வரணும், அதுக்காண்டி உள்ள வேலை பண்ணலாம் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
திருட்டு கூட்டத்தை ஒழிக்கணும். முதல்ல திருட்டு கூட்டம், திராவிட திருவாளர்கள் திருட்டு கூட்டத்தை முதல்ல ஒழிக்கணும்.
திருட்டு கூட்டத்தை ஒழிக்கணும்.
ஆட்சி மாறணும், ஆட்சி வந்து மாறணும்.
கண்டிப்பா மாறணும்.
நன்றிப்பா.
ஏடிஎம்கே டிஎம்கே இல்லாம புதுசா ஒரு
திமுக அதிமுக என்னைக்கு
திராவிட திராவிடம்
ஆட்சி
ஒழியுதோ அன்னைக்கு இந்த நாடு வந்து தமிழ்நாடு நல்லா முன்னேறும்,
திராவிடம் ஒழிஞ்சு த- தமிழ் முன்னேறும். திராவிடம் ஒழிஞ்சு தமிழ் தேசியம் பிறக்கணும்.
பிறக்கணும்.
நன்றிப்பா.
திராவிடம்னா பல பேருக்கு என்னன்னே தெரியாமையே அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அது முத மாறணும். மாறி ஓரளவுக்கு
ந-
ஓட்டு கொஞ்சம் சாதகமா.
நமக்கு ஆதரிச்சாங்கன்னா கொஞ்சம் அண்ணனுக்கு சிந்தமிழ் சீமானுக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
கரெக்டா.
நன்றி.